வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவிநாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நம்ம சேனலில் நிறைய ஜோதிடம் சார்ந்த பதிவுகளை அருமையாகவும் சிறப்பாகவும் பார்த்துட்டு வரோம். நீங்கள் கொடுக்குற பெரிய ஆதரவு இந்த சேனலுக்கு பெரிய பலம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு 7ஆம் இடமும் திருமண வாழ்க்கை, அதனுடைய பாவகம் சம்பந்தமான சூட்சும ரகசியங்கள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது மெயினான கேள்வியா, என் பொண்ணுக்கு எப்போ திருமணம் நடக்கும், என் பையனுக்கு எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. அதை கேட்காம போகிறதும் இல்லை. அப்போ அவங்க தன்னோட மகனுக்கு 15 வயசில் ஜாதகம் பார்க்க வந்தாலும் ஃப்யூச்சரில் பொண்ணு எப்படி அமையும், எந்த திசையிலிருந்து வரும், எந்த மாதிரியான வரன் வரும் அப்படிங்கிறத தெளிவாக கேட்பாங்க. அப்போ திருமணம் அப்படிங்கிறது தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு வச்சுருக்காங்க. உண்மையிலேயே திருமண பந்தம், மனைவி அவங்க வந்து இன்னொரு தாய், இன்னொரு அம்மா தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பந்தம், அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உறவு சில நேரங்களில் கசப்பாகவும் பிரிவினையை நோக்கியும் டைவர்ஸை நோக்கியும் போயிடுறதுங்கிறது மிகப்பெரிய மன வருத்தம் தான். சார், 10 இடத்துல பொருத்தம் பார்த்தோம், 7 இடத்துல பொருத்தம் பார்த்தோம், எல்லாருமே பக்காவான பொருத்தம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் என் பொண்ணோட திருமண வாழ்க்கை ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, என் பையனுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவர் ரொம்ப மனநொந்து போயிட்டார். இல்லை, இந்த பையனை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என் பொண்ணு தன்னோட சந்தோஷத்தை முழுமையாக இழந்துருச்சு. இப்படி சொல்லாத நபர்களே இல்லை தான். அப்போ எங்கே தப்பு நடக்குது? பொருத்தம் பார்க்குற இடத்துலையா, இல்லை தாய் தந்தையர் எங்காவது தவறு பண்ணிடுறாங்களா, அல்லது ஏதாவது காசு பணத்துக்கு ஏதாவது ஆசைப்பட்டு வேறு யாராவது தவறான தகவல் கொடுக்கறதால பொண்ணு மாப்பிள்ளை இணைச்சி வச்சிடுறாங்களா, இல்லை கர்மாவா? இப்படி பல கோணத்தில் யோசித்து கடைசியில் தப்பு நடக்கும்போது எல்லாமே தலையெழுத்து, என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒற்றை சொல்லுல நம்ம விலகி போயிடுறோம். இருப்பினும் இதை நம்ம ஒரு விரிவாக ஒரு ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கத்தில் நம்ம வராகி ஜோதிடம் வந்து ஒரு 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 10 நிமிடமாக ஒரு சிம்பிளான கண்டென்ட், திருமண வாழ்க்கையில் என்ன ஏழாம் பாவம் என்ன விஷயங்களை சொல்லுது, நம்ம எப்படியெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த வகையில் நம்ம சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம்.
7ஆம் இடம் அப்படிங்கிறது பொதுவாக கலஸ்திரம், களத்திரம் அப்படின்னு அர்த்தம். 7ஆம் இடம்ங்கிறது திருமணத்துக்கான பாவகம். 1லிருந்து 12 கட்டம் இருக்கு இல்லைங்களா? அதுல 7ஆம் இடம் தான் திருமணத்துக்கான கட்டம். உங்க லக்னத்திலிருந்து எண்ணி வர்ற 7ஆம் இடம் தான் திருமணத்துக்கான இடம். அந்த 7ஆம் இடத்துல சிலர் சொல்லுவாங்க, 7 8 சுத்தமா இருந்தா சூப்பரா இருக்கும், தப்பில்லை அப்படின்னு ஒரு சாரர் அனுபவத்துல பேசுவாங்க. இன்னொருத்தர் 7ல சனி இருக்கு, இப்படி வரன் பாருங்க அப்படி வரன் பாருங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை ராகு கேது வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னு கடைசியில் இவங்க வாழ்க்கைக்கு கிரகங்கள் தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம முற்றுப்புள்ளி வைப்போம். எங்க இந்த பிரச்சனை தொடங்குது, எங்க நம்ம தவறு பண்றோம், எந்த இடத்துல சரியான முறையை நம்ம அணுகிறது இல்லை அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். உங்களுக்கானாலும் எனக்கானாலும் நம்மளுடைய குழந்தைகள் வசதியா நலமா சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லா பெற்றோர்களுக்கும் உண்டு. அப்படி முதல்ல இந்த வரனை கட்டி வச்சா 10 பொருத்தத்தோட இல்லாம மனப்பொருத்தம் நல்லா இருந்து குணப்பொருத்தம் நல்லா இருந்து லைஃப் லாங் சந்தோஷமா இருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். சிலருக்கு இயற்கையாகவே திருமண வாழ்க்கை கசப்பா இருக்கும். அந்த ஜாதக விதி அமைப்பே அதுதான், நெருக்கடியா இருக்கும். அப்படி நெருக்கடியா இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள், என்ன மாதிரியான நம்ம பண்ணணுங்கிறத இந்த பதிவோட கடைசியில நான் கண்டிப்பா சொல்றேன். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்க தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பி வைங்க. இது ரொம்ப முக்கியமான பதிவா இருக்கும்னு நான் நம்புறேன். திருமணம்ங்கிற இடத்துல 7ஆம் இடம், முதல்ல 7ஆம் இடம் தான் திருமணத்துக்கான ரொம்ப முக்கியமான இடம். 7ஆம் இடத்தை தவிர பெண்ணுக்கு செவ்வாயும் ஆணுக்கு சுக்கிரனையும் நம்ம வலிமையா பார்க்கணும். ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தான் கணவர், ஒரு ஆணுக்கு சுக்கிரன் தான் மனைவி. அதோட 7ஆம் இடத்தையும் நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அது மட்டும் பண்ணா போதுமா அப்படின்னா 2ஆம் இடமான குடும்பஸ்தானம். அப்ப 2 7 கனெக்ட் ஆச்சுன்னா 2ங்கிற குடும்பம், 7ங்கிற திருமணம் கிடைச்சிருது. ரெண்டு பேரும் லவ் அண்ட் அஃபெக்ஷனா இருப்பாங்களா அப்படின்னா இந்த 2ஆம் இடத்துக்கோ 7ஆம் இடத்துக்கோ 5ஆம் இடம் தொடர்பு வந்தாதான் அந்யுன்ய காதல் தம்பதிகளா கடைசி வரைக்கும் அவங்க வாழ முடியும். சரி, 2ங்கிற குடும்பம் அமைஞ்சிருச்சு, 7ங்கிற திருமணம் நடந்துருச்சு, 5ங்கிற காதலும் மனமகிழ்ச்சியா தான் இருக்கு. 11ங்கிற சந்தோஷம் இல்லைன்னா சிக்கல்களை உருவாக்கும். 11ங்க தான் எல்லா பாவகத்துக்கும் லாபத்தை கொடுக்கறது. இப்ப 7ஆம் அதிபதியோட 11 இணைஞ்சா அது லாபமா சார் அப்படின்னா 2 5 7 11 காம்பினேஷன் ஒரு வகையில மனமகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுத்துரும். இது 5 11 அமையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்களையும், தனிப்பட்ட முறையில் 2 11 மட்டும் அமையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்பத்தையும், 7 11 அமையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தையும் செஞ்சு வைக்குது.
இதில் அங்கீகாரமான இரண்டாவது திருமணமாக 9ஆம் பாவகம் இணையும் போது 2, 7, 9, 11 இந்த பாவகங்கள் கனெக்ட் ஆகும்போது அது இரண்டாவது திருமணத்தை முறைப்படி அங்கீகாரம் பண்ணுது. இந்த 9 கனெக்ட் ஆகாத போது தான் முறையற்ற இரண்டாவது திருமணத்தை அங்கீகாரம் செஞ்சு தேவையில்லாத சங்கடங்களையும் சலிப்புகளையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிற குடும்பத்தில் ஏற்படுத்துது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதுக்காக இப்போவே உடனே ஜாதகத்தை எடுத்து வச்சு ஐயோ 2 5 7 9 கனெக்ட் ஆகிருக்கே அதனால் நமக்கு இப்படி இருக்குமோன்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த தசா புத்தி வரணும். வரும்போது தான் பெரிய அளவில் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணும், இல்லைன்னா உங்களை தொந்தரவு பண்ணாது அப்படிங்கிறதான் உண்மை. பொதுவாக 7ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல ஆத்மார்த்தமான நல்ல சுபகிரகங்களான குருவோ சுக்கிரனோ உங்கள் லக்ன சுபர்களோ அங்கே அமையும் போது உங்கள் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக மகிழ்ச்சியாக தான் இருக்கும். 7ஆம் இடத்துல அஷ்டமாதிபதியோ பாதகாதிபதியோ 6ஆம் அதிபதியோ அமையும் போது வாழ்க்கையில் ஒரு நெருடலும் கசப்பும் வந்துடுது. அந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதி அல்லது 6ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுக்கு தொடர்பு கொண்டு அல்லது 7ஆம் அதிபதியோடு சேரும்போது குரு பார்வை இருந்ததுன்னா காம்ப்ரமைஸ் ஆகி போயிடும். குரு பார்வை இல்லைன்னா தசையும் அதுவாக நடக்கும்போது, அதாவது 6ஆம் அதிபதி தசையோ 9ஆம் அதிபதி தசையோ 8ஆம் அதிபதி தசையோ 12ஆம் அதிபதி தசையோன்னு பாவிகள் தசா புத்தி வரும்போது 7க்கு தொடர்பு கொண்டு வரும்போது நிறைய இன்னல்களும் சங்கடங்களும் சலிப்புகளையும் அது கொடுத்துருது. இப்படி 7ஆம் இடம் அப்படிங்கிறது தெளிவான ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிற போது தான் திருமண வாழ்க்கை கசப்பு கம்மியாக இருக்கும். அப்படி 7ஆம் இடம் உங்களுக்கு வலிமையான கிரக அமைப்பாக இருக்கா, குரு பார்வையோட இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கணும். பொதுவாக 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கும்போது, 7ஆம் அதிபதி 11ல் இருக்கும்போதும், 7ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போதும், 7ஆம் அதிபதியோட குருவோ உங்கள் லக்ன சுபர்களோ தொடர்பு கொள்ளும் போதும் திருமணத்துக்கு பின்பு வாழ்க்கை சூப்பராக. ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்துட்டா சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெறும்போது, அது எங்கே வேணாலும் இருக்கட்டும், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், ஆட்சி உச்சம் பெறும்போது திருமணத்துக்கு பின்பு அந்த ஜாதகர் ரொம்ப நல்லாவே இருக்கார். ஒரு செவ்வாய் ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்கள் அமையும் போது அந்த பெண் திருமணத்துக்கு அப்புறம், பெண் ஜாதகத்தில் திருமணத்துக்கு அப்புறம் அந்த பெண் ரொம்ப நல்லா இருக்காங்க. செவ்வாய் வந்து குருவோட வீடுகள்லையோ சுக்கிரனோட வீடுகள்லையோ அதே போல் தன்னோட சொந்த வீடுகள்லையோ அல்லது உச்சம் பெற்றோ சந்திரனோட வீடுகள்லையோ செவ்வாய் நல்ல அமைப்பாக இருக்கும்போது, சந்திரன் வீடுகளில் இருக்கும்போது நீசமாக கருதப்படுது. அப்படி சந்திரன் வீடுகளில் இருக்கும்போது நீசபங்க ராஜயோகமாக இருந்தால் மட்டும்தான் நல்லது. அப்படி நீசபங்கம் ஆகலை, செவ்வாய் கடகத்தில் தான் இருக்கிறாருன்னா, நீசமான செவ்வாய் கடகத்தில் இருக்கும்போது பெண்கள் வந்து ஆண்கள் எனக்கு கணவர் நேரமே ஒதுக்கலை, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்குறாரு, என்ன கேர் எடுக்கவே இல்லை, கேர் எடுத்துக்கிறதே இல்லைங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் அவங்க வாழ்கிறாங்க. இப்படி திருமண பாவக சம்பந்தமாக ஒரு பொருத்தம் பார்க்குறீங்க, ஒரு கல்யாண வாழ்க்கையை நீங்கள் டிசைட் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து ஆராய்ச்சி பண்ணுங்க. சில நேரங்களில் 7ஆம் இடத்துல சனியோ ராகுவோ கேதுவோ பாதகாதிபதியோ அஷ்டமாதிபதியோ அல்லது சனியோட கேது அல்லது ராகுவோட சனி, அதே போல் செவ்வாய் சனி ராகு இவங்கெல்லாம் 2ஆம் இடத்துக்கோ 7ஆம் இடத்துக்கோ குடும்பஸ்தானத்துக்கோ தொடர்பு கொள்ளும்போது திருமண காலத்தை கொஞ்சம் லேட் பண்ணி பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் குறையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. லேட் பண்ணிடணும், அவசரப்படக்கூடாது. 21 வயது 20 வயதில் நீங்கள் அவசரப்பட்டு பண்ணும்போது அது சங்கடங்களையும் சலிப்புகளையும் சொல்லுது. நிறைய பேர் சார் ஊரில் பதில் சொல்ல முடியல, உறவுகளுக்குள்ள பதில் சொல்ல முடியல, ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணல, ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணல. நம்ம அதுக்காக கல்யாணம் பண்ண முடியாதுங்க. ஊரில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, உறவுகள் கேட்குறாங்கிறதுக்காக நம்ம கல்யாணம் பண்ண முடியாது. நம்ம குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணும்னு பெற்றோர்களுக்கு தெரியும். பெஸ்ட்டாக கொடுங்க. சிலர் குழந்தைங்க வந்து கண்ணீர் விட்டு அழுகிறாங்க, எங்கள் அப்பா அம்மாட்ட நான் அந்த வரன் வேண்டான்னு சொன்னேன், என்னை வம்பாக கொண்டு போய் கட்டி வச்சுட்டாங்க, சிக்கலில் சிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. ஸோ என்னோட ஒட்டுமொத்த கருத்து என்னென்னா, நம்ம வாங்கி வந்த வரத்தின் அடிப்படையில் தான் அது அமையுது. அதான் உண்மை. அப்புறம் ஏன் ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த கால கணிதத்தை தெளிவான முறையில் நிர்ணயம் பண்ணி சரியான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதான் நிதர்சனமான உண்மை. அது ஒரு ஜோதிடரோட தலையாய கடமை. நிச்சயமாக ஒவ்வொரு தனி மனிதர்களும் தன்னுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்கும்போது ஆய்வு பண்ணி சிறப்பான வரன் அமையணும். ஏன்னா அந்த பெண்ணுக்கோ அந்த ஆணுக்கோ மட்டும் கல்யாண வாழ்க்கை பாதிப்படைஞ்சா அவங்களுக்கு மட்டும் சோகம் இல்லை, பெற்ற பெற்றோர்களுக்கு இருக்கிற மனவேதனை வந்து சொல்லி மாளாது, சொல்லி அழ முடியாது. அவ்வளவு வேதனைகளோட உச்சம் அப்படிங்கிறதா உண்மையான வார்த்தை. கட்டாயம் எல்லா அன்பர்களுக்கும் தன்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை பெரிய ஆர்ப்பரிப்பும் ஆரவாரமும் பூரிப்பும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வாழ்க்கை இறை அருளாலும் குரு அருளாலும் உங்கள் குலதெய்வ அருளாலும் நல்லபடியாக அமையட்டும். பிரார்த்தனைகளை முறையாக நல்லபடியாக செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வரன் அமையும். பேராசை இல்லாமல் தன்னுடைய குழந்தைக்கான எதிர்காலத்தை மட்டும் கருத்தில் கொண்டு நல்ல வரன்களை தசாபுத்திகளோடு ஆய்வு செய்து 10 பொருத்தங்கள் மட்டும் பார்க்காமல் ஜாதக கட்டங்களை பார்த்து வரக்கூடிய எதிர்காலங்களின் தசாபுத்திகள் நல்ல முறையாக இருக்கிறதா, அல்லது பிரிவினைக்கான தசாபுத்திகளாக இருக்குமா, அல்லது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் தசாபுத்திகள் பகையாக நடக்கிறதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து பார்ப்பது சாலச் சிறந்தது. சில வருடங்கள் காலதாமதமானாலும் கவலை இல்லை. ஆனால் அமைகின்றவரை நல்லவரனாக அமைத்து கொண்டு உங்கள் குழந்தைகள் நலமோடு வளமோடு வாழ வாராகி ஜோதிடம் மனமோடு ஆசீர்வதிக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.